எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
பாராளுமன்றத்தில் வந்து 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. அரசாங்கம் வந்து ஒரு தோற்றப்பாட்டை வந்து கொண்டு வர பார்க்கிறோம். இப்படி தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்றும், தமிழ் தேசியத்தில் இருந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து விலகி இருப்பதாகவும் வந்து அவர்கள் ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தம் அப்படி அல்ல. மாறாக வந்து இந்த முறையும் தேர்தலில் மிக தெளிவாக அமோக ஆணை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் கொண்டு வர யோசிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து எதிர்ப்பதற்கும் எங்களுக்கு இடையிலே ஒரு அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் காட்ட வேணும். அப்படியாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்கள் இருக்குது. 19 பேர் என்றால் வந்து அது இன்னும் ரெண்டாக வந்து கூட்டினால் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்புகள் என்ற வகையில் வந்து எப்படி நாங்கள் எங்கட மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திக்கிற ரெண்டாவது விடயம். நாங்கள் அந்த சந்திப்பை வந்து எந்தளவுக்கு கெதியில் வந்து நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்கிறத கூட நல்லமண்ட விஷயத்தையும் வந்து ஐயாவுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதுக்கு காரணங்களும் அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போட தலைமையில் வந்து தமிழரசு கட்சி ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு முடிவை அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த அரசாங்கத்துடைய போக்கை நாங்கள் பார்க்கணும். பாராளுமன்றத்தில் வந்து அவர்கள் நடந்து கொள்கிற விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து அவர்கள் ஒரு 3/2 பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு எதையும் சாதிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற இடத்துல வந்து பாராளுமன்றத்தில் கூட வந்து இருக்கிற சம்பிரதாயங்கள் அனைத்தையும் மீறி செயல்படுகின்ற ஒரு தன்மை தான் எங்களுக்கு தெரியுது. 3/2 பெரும்பான்மைக்கும் விட கூடுதலான ஒரு பெரும்பான்மை அவர்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு அரசியலமைப்பை வந்து திணிப்பதற்கு விசேஷமாக வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது வந்து திணிப்பதற்கு வந்து அவர்கள் நிச்சயமாக உத்தேசித்திருப்பினம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வடகிழக்கிலையும் தாங்கள் முன்வைக்கிற இல்லாட்டி முன்னெடுக்கிற ஒரு செயற்பாட்டை தமிழ் மக்கள் சில வேளையில் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய நம்முடைய கட்சிகள் மீது இருக்கக்கூடிய ஒரு சில விமர்சனங்கள் இல்லாட்டி ஒரு சில சந்தேகங்கள் ஏதோ காரணத்தினாலே வந்து எங்களுக்கு சில வழியில் வந்து ஒரு பாடம் படிப்பிக்கிறதுக்காக வந்து அவர்கள் முன்னெடுக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு சில வழியில் இருக்கலாம். எங்களுக்கு இடையிலே பாராளுமன்றத்தில் வந்து அறுதி பெரும்பான்மையை காட்டி அப்படிப்பட்ட ஒரு தவறான விஷயங்களை வந்து தடுக்கிறதுக்குரிய வகையில் எங்களுக்கு இடையில ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தணும் என்ற அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த மூன்று தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெற வேணும் என்ற விருப்பத்தோடு நாங்கள் இந்த முயற்சிகளை எடுக்கிறோம். அது வெற்றி பெற்றால் அது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இது விடயம் புதுசல்ல. ஏற்கனவே கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்றத்திலே சந்தித்து, குறிப்பாக ஸ்ரீதரன் இல்லத்திலேயும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அந்த விடயம் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை. அப்படியான ஒரு முடிவைத்தான் எடுத்து அதன் அடிப்படையிலே ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக கையாள்வதற்கு 7 பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்திருக்கிறோம். இப்போ அந்த நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த கடிதம் தந்திருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக எனக்கும் சத்தியலிங்கம் அவர்களுக்கும் கடிதம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். நாளைய தினம் சத்தியலிங்கம் அவர்களை நேராக நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் கையெழுத்து அந்த விடயத்தை பேசி ஏனையவர்களோடும் பேசி நான் ஒரு முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறேன். ஒரு விஷயத்தை நான் எப்பொழுது சொல்லி, அதாவது நாங்கள் 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு வரை வரைவட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. அதனுடைய நாங்கள் 2021 விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது. அதையும் சேர்த்து ஸ்ரீ கஜேந்திரகுமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது மத்திய செயற்குழுவில். அந்த வகையிலே அவர்கள் எனக்கு அழைப்பு தந்திருக்கிறார்கள். அதை சாதகமாக பரிசீலித்து அந்த 6 பேரோடையும் கலந்து பேசி, தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து சூம் வழியில் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம்.